அனைத்து ஆன்மீக உறவுகளுக்கும் வணக்கம். இந்த வர்ற 22ஆம் தேதி வியாழக்கிழமை வந்து மகா சங்கடகரா சதுர்த்தி வருது. அதோட சிறப்புகள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு நாள் போதும் 12 மாத விரத பலனும் கிடைக்கும். இந்த ஒரு நாள் நீங்கள் இந்த விநாயகரை வழிபட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு 12 மாத பலனும் நிச்சயமாக கிடைக்கும். விநாயகர் பெருமானை வழிபட மகா சங்கடகரா சதுர்த்தி ரொம்ப ஒரு முக்கியம் வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுகிறது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு திதி இருக்கும். அது மாதிரி நம்ம விநாயகருக்கு சதுர்த்தி திதி மிக சிறப்பு வாய்ந்தது. அதுலேயும் வந்து இந்த தேய்பிறை சதுர்த்திங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக ஒவ்வொரு மாதமும் வர்ற தேய்பிறை சதுர்த்தி, சங்கடகரா சதுர்த்தி, பௌர்ணமி முடிந்து நாலா நாள் வரும். இதை வந்து சங்கடகரா சதுர்த்தியாக கொண்டாடிட்டு வர்றோம். அதாவது சங்கடகர அப்படிங்கிறது வந்து கஷ்டங்களை தீர்க்கிறது, நம்ம சங்கடங்களை தீர்க்கிறது தான் இந்த சதுர்த்தி விரதம். இதில் ஒரு கதையே இருக்குது. என்னென்னு, இது எதுக்காக உருவானது அப்படின்னு சொன்னோன்னா, நம்ம சந்திரன் வந்து இவரோட உடலை பார்த்து, விநாயகர் உடலில் பார்த்து கேலி பண்ணியிருக்காரு. இந்த உடலை வச்சுட்டு நீ டான்ஸ் ஆடுறியா, நடனம் ஆடுறியான்ட்டு. உடனே இவருக்கு வந்து கோபம் வந்து, நீனும் வந்து நல்லா இருக்க மாட்ட, தேஞ்சு போயிடுவேன்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லிடுறாரு. அதோட அவர் ஒரு மாதிரி ஆயிடுறாரு. அப்புறம் வந்து விநாயகர்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. மன்னிப்பு கேட்டோன்னே விநாயகர் வந்து, உன்னை நான் மன்னிச்சிட்டேன், இது ஒவ்வொரு மாதமும் வர்ற அந்த தேய்பிறை சதுர்த்தி அப்போ என்னையும் வணங்கணும், உன்னையும் பக்தர்கள் வணங்குவாங்க, அந்த நாள் ஒரு சிறப்பு வாய்ந்த நாள் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதுலேயும் இந்த ஆவணி மாதம் வர்ற சங்கடகரா சதுர்த்தி மகா சங்கடகரா சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி. எனவே இன்னும் அன்னைக்கு விரதம் இருந்து நீ என்னையவும் உன்னையும் வணங்குறவங்க இன்னும் நிறையா பாக்கியம் பெறுவார்கள். இது வந்து 12 மாதத்துக்கு விரதம் இருந்த ஒரு பலன் எல்லா மக்களுக்கும் கிடைக்கும். அதனால் வந்து இதை வந்து மகா சங்கடகரா சதுர்த்தி அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி அவராக இந்த விரதத்தை அறிவித்தது தான் விநாயகராக இருக்க சொன்ன விரதங்களில் ஒன்று தான் இந்த மகா சங்கடகரா சதுர்த்தி. எனவே அவருக்கு பிடித்த 21 இலைகள், 21 மலர்கள், 21 சுத்து அப்படின்னு சொல்லி ஒன்று ஒன்று இது பண்ணி அவருக்குள்ள பிரசாதம் கொழுக்கட்டை, அவல், பொரி, சுண்டல், மோதகம், பாயாசம் எல்லாம் வச்சு நீங்கள் இந்த மகா சங்கடகரா சதுர்த்தியுமே நம்ம நல்லா சிறப்பாக கொண்டாடினோன்னா நல்லாயிருக்கும். நிச்சயமாக நமக்கு கிடைக்கிற எல்லாமே கிடைக்கும். ஒன்றுமே பண்ண முடியலனாலும் அவருக்கு பிடிச்ச ஏதோ ஒரு நெய்வேத்தியம், லட்டு ரொம்ப பிடிக்கும் அவருக்கு. அந்த லட்டை வாங்கி வச்சு வீட்டில் பூஜை பண்ணி அனைவரும் கொண்டாடி சிறப்பு பெற்று அனைவரும் எல்லோரும் விநாயகரோட அருளை பெற்று, விநாயகர் சந்திரன் ரெண்டு பேரோட அருளையும் பெற்று அவங்க எல்லாரோடைய கஷ்டத்தையும் தீர்க்கிற இந்த நாளாக கருதி நிச்சயமாக அனைவரும் வழிபட்டோமானால் அவரவர் வாழ்க்கையில் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல நூறாண்டு வாழ வாழ்த்தி இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொள்வோம். அப்பொழுது நம்ம நிறைய போற்றிகள் சொல்லலாம். விநாயகனே போற்றி, வினைகள் தீர்ப்பவனே போற்றி, அரச மரத்தடி அமர்ந்தவனே போற்றி, அருகினில் மகிழ்பவனே போற்றி, அச்சம் தவிர்ப்பவனே போற்றின்னு சொல்லி 108 போற்றிகள் இருக்குது. அதை சொல்லலாம். எங்களால் அதுவும் சொல்ல தெரியலை, சொல்ல முடிய நேரம் இல்லை அப்படின்னா ஒன்றுமே தேவையில்லை. ஓம் மகா கணபதியே போற்றி, ஓம் மகா கணபதியே போற்றின்னு ஒரு 108 வரை சொல்லலாம். அதுவும் எங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு 3 வாட்டி அதுவும் தலையில் கொட்டிட்டு ஒக்கி போட்டுட்டு ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புசம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோப சாந்தையேன்னு ஒரு முறை சொன்னால் கூட போதும். 3 முறை அல்லது ஒரு முறை சொன்னால் கூட நிச்சயமாக கிடைக்கும். அவரோட அருள் அனைவருக்கும் கிடைக்கும். எனவே இந்த மகா சங்கடகரா சதுர்த்தியை தவற விடாமல் அனைவரும் இந்த விரதத்தை இருந்து விநாயகனை முதல்ல சந்திரனையும் விநாயகனையும் வணங்கிட்டு திருப்பி விரதம் முடிந்த பிறகு, அதாவது பூஜை முடியும், அந்த பூஜை மாலை வேளையில் தான் நடக்கும். அந்த பூஜை முடிஞ்ச உடனேயும் மறுபடியும் சந்திரனை பார்த்து வழிபட்டு அனைவரது பாக்கியங்களும் பெற்று வாழ்வில் எல்லா வளமும் பெற எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானை வேண்டிக் கொள்வோம். வாழ்க வளமுடன். நன்றி.